சிரிக்கிறாருங்க.
சூட சூட இப்ப பாண்டி.
ஹரிராம கோவிந்தா, ஹரிராம கோவிந்தா, ஹரிராம கோவிந்தா. ஹரி ஹரி நமச்சிவாயா, ஹரி ஹரிங்க நமச்சிவாயா. எங்க குருவே நமச்சிவாயா. ஏ குருவலிங்க நமச்சிவாய. கந்தனுக்கு முன்பிறந்த, கந்தனுக்கு முன்பிறந்த காட்சி தரும் கணபதி நான் மறவே. ஆலமர பிள்ளையார், அரச மர பிள்ளையார், அத்தனையும் மண்டியிட்டு நான் வணங்கினேன். எல்லாம் வணங்கினண்டா எஜமானே தஞ்சமுன்னே பாதம் பணிந்தேன். பகவானே தஞ்சமுன்னே மன்ற வணங்கினப்பா மலைய தஞ்சமுன்னே. ஆதி ஒரு காலம் எங்க ஐயாக்க உள்ள காலம், பழைய இளவங்க உள்ள காலம், பட்டிக்கும் தொட்டிக்கும் பண்ணாமாட்டு கொட்டத்துக்கு முட்டு குச்சி பிள்ளை கூப்பிட்டாலே கூட வாரே வாரே வாரே. 527, 527டா. எங்க சாமி அடக்க 21, 26 வந்து 66 சேனதளம் வாழ மேற்க மலையாள முண்டு கட்டி முண்டுடுத்து மூன்று மலையாள வேட்டி வெளுத்துடுத்து வெள்ளி நல்ல மலையாள துண்டு கட்டி துண்டு உடுத்து துளுக்கர் மலையாள அங்கே கடுகில விளையுடா.
ஏ கடுகு விளையுது. எங்க சாமி தங்கியிருந்த கனத்த நல்ல மலையாள உனக்கு மிளகு விளையுதம்பா, மிளகு விளையுதுடா. எங்க இருபத்தோர் சாமி தங்கியிருந்த, இருபத்தோர் சாமி தங்கியிருந்த கார மலையாள சீரக விளையும் சின்ன மலையாளமுடாய். பொன்சிட்டு பொன்னழக்கு ஏ முனியாண்டி தங்கியிருந்த பொன்னருவிக்காடு. அங்க நாரவே மெஞ்சடை, நார மெஞ்சடையும்பா. எங்க இருபத்தோர் சாமி தங்கியிருந்த நல்ல மலையாள உனக்கு கொக்குதே மெஞ்சடையுது. இருந்த கொச்சி மலையாளமுடா. போய் வரேன். அப்ப மேல மலையாளத்தை விட்டு அப்ப கருவறுத்து கம்பளத்தை சீர்குலைச்சு துளுக்க கருவறுத்த முனியாண்டி தொட்டி ஏற வேறுழுத்த என் பெட்டி போகுதுடா நாடு. இரு வர்றேன், ஏன் அதுக்குள்ளே அவசரப்படுற? பாட விடு, கொஞ்ச நேரம் பாடிக்கிறேன். அப்ப உன்னைய வச்சு வளர்க்க முடியாம உன் அருமை தெரியல, உன் அருமை தெரியல. ஏ கப்புளியனாக்க உன்னை ஆதரிக்க முடியல, உன் குணமே அறியலடா முடியா. கப்புளியனாக்க உன்னைய கொண்டாட முடியல. அப்ப பெட்டி தண்ணில் கட்டி மேனாட பெட்டி கீழாடி இறங்குதா, ஓடுதா வைய நதி பயனாட. நார மெஞ்சடைய நார பறக்காது 48 மடை ராமநாடு எல்லையில உனக்கு சுலகுந்தேன் பறக்காது 98 மடையா. ஏ உப்பாறு தண்ணிக்குள்ள தேவி நல்ல பட்டணத்தில மூணு தலைமுறை முப்பாட்டேன் கலைஞர் பிறந்த வந்தது யாரு?
கேளு, சொல்லுப்பா, வந்தது யாரு, எவரு கேக்குறாங்க, சொல்லு, பதில் சொல்லு.
பேர் தெரியணும்ல, தெரியல.
வந்தது என்ன, யாரு, பதில் சொல்லு.
சொல்லு யாரு? வருங்க வருங்க. வந்தது யாரு சொல்லு.
வாய் திறந்து திருவாக்கு சொன்னேன்.
பம்பேடி அடிக்கவா? பம்பேடி அடிக்கவா? பம்பேடி அடிக்கவா?
முனியா வாய் திறந்து திருவாக்கு சொன்னேன்னா உனக்கு மதுரை மாலக்கோன் சந்தானண்டா மாலை நல்ல போனாருவே உனக்கு சாந்தானமா சாந்தானமா.
உனக்கு பம்பேடி அடிக்கவா? ஏய்,
உனக்கு மாசி வீதி போலதானா உனக்கு உனக்கு பேரையூர்
சொல்ல வார்த்தா.
பெரிய
யாருன்னு சொல்லு, யாருன்னு சொல்லு, யாருன்னு சொல்லு, விவரம் சொல்லு.
வந்தது யாரு?
இன்னாரும் வந்திருக்கேன், இன்னாரும் பதில் சொல்லு. அப்புறம் தான் தெரியும், கேள்வி தெரியும்.
எப்படி வந்த என்ன தெரியணும்
கேள்வி கேட்டு கேட்டு ஆடு, சொல்லி சொல்லி ஆடு.
சொல்லுப்பா.
இல்லை ஏதாவது ஒண்ணு சொல்லு.
வேறு தெரியும்ல என்ன?
இன்னாரும் பேரு சொல்லு, அப்புறம் அடிச்சு ஆடு.
ஒத்த நல்லவனையா
ஆமா.
முனியனுக்கு ஒருவனையும் பொம்பனைடா. அந்த பொன்பனை மேல தங்க பழம் பங்குது. பொம்பனை மேல தங்க பழம் பழுக்குது. பொல்லாத முனியண்டா. சாஞ்ச வனமர கல்லுக்கு, சாஞ்ச வனமர கல்லுக்கு சாவக்கறி சுட்டா. குந்த வனமர கல்லுக்கு கோழிக்கறி சுட்டா.
சொல்லு, பேர் சொல்லு,
அருவா மேல நீ சொல்ற குதிரை பேர் என்ன?
நீ பேர் சொல்லு, பேர் சொல்லு,
உன் அருவா மேல அப்படி சொல்லணுப்பா.
நான் தான் பாண்டி முனீஸ்வரனப்பா.
சொல்லு. அப்படி அடி, ஆடு ஆடு, கேட்டு ஆடு.
பாண்டி முனிய கிளறிக்கு என்ன சொல்ற? கிளறி போட்டோம்னு என் மக்கள் ஆசைப்படுது, கெடு கட்டணும்னு ஆசைப்படுது. அது கிளறிக்கு என்ன சொல்ற?
மக்கா உனக்கு தெரியுதுங்க. நான் எடுத்து கொண்டு வந்து சேர்க்கிறேனப்பா.
சரி, கிளறி நடக்கட்டேன், எந்த ஒரு வரக்கூடாது.
என் கதிரை எடுத்து நடந்துட்டு, எடுத்து நடந்துட்டு நான் கூட வர்றேன்.
ஆனடி பெண்ணடிக்கும்,
முக்கால் சத்தியம்,
முக்காலும் சத்தியம்
வாக்கு மாறக்கூடாது.
ஆனடி பெண்ணடி அரும்பு குறையாத அளவுக்கு முக்கால் சத்தியமா நான் இருந்து காத்து வரமா ஊட்டுறேன்னு சொல்லு.
வாக்கு மாற மாட்டேன். எல்லா மக்களும் கட்டி காத்து, எல்லா மக்களும் கட்டி காத்து எடுத்து என் எல்லைக்கோட சேர்த்துறப்பா.
எல்லா பேர்த்தையும் நீதான் கூட்டு வரணும். அப்படி சொல்லு, அப்படி சொல்லு.
ஏய் ஏய்
பாட முடியல ஒரு அடுத்தது சாமி அவ்வளவுதானே?
அவ்வளோ ஒரே ஒரே சாமி தான்.
ஒண்ணும் உங்களுக்கு எந்த அவ்வளவுதான்.
மட்டும் நீங்க வந்து அதுதான் எங்களுக்கு அப்புறம் உங்களுக்கு தெரியாது.
நான் போயிருப்பேன் கீழ்நாட்டுல ஒரு அலசு அலசிடலான்னு பார்த்தேன்.
அதுதான் நீங்க
இப்ப வேலை இல்ல, இல்ல
அவ்வளவுதான்.
வந்து நல்லா கேட்கணும் உட்கார்ந்து.
அப்பா நீங்க வந்து கேட்கறது.